சதீஷ், இந்து முன்னணி மாநில நிர்வாகக் குழு உறுப்பினர். சித்திரை அமாவாசையான இன்றைக்கு நம்ம இந்து முன்னணி சார்பாக மழை வேண்டி கோவை மாநகர் உள்பட தமிழகம் தழுவிய இன்றைக்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கோவில்களில் முட்டி ஓட்டு பிரார்த்தனை, அந்தந்த ஊரில் அந்தந்த விசேஷமான நிகழ்ச்சியில் இன்றைக்கு பிரார்த்தனை நிகழ்ச்சியானது இருக்குது. விவசாயிகள் தன்னுடைய வாழ்வாதாரம் பாதிக்குது. நிறைய டேமுகளில் இன்றைக்கு தண்ணி இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லைன்னு சொல்லி நேற்றைக்கு கலெக்டர் ஆஃபீஸில் தினசரி மனு வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ மக்களோட கஷ்டமெல்லாம் தீரும்னா மழை ஒன்று தான் வாய்ப்பு. அப்போ மழை இந்த சித்திரை மாதம் அம்மன்களுடைய காலகட்டம், எல்லா கோவிலும் சீரும் சிறப்புமாக நல்லா சாட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் அந்த இடத்துல மழை வேண்டி பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்றக்கா இன்றைக்கு கோவை மாநகரில் கோவையின் காவல் தெய்வம் கோணியம்மன்கிட்ட முட்டி போட்டு பிரார்த்தனையானது இன்றைக்கு செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் இந்து முன்னணி சகோதரர்கள் கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்டவங்க கலந்து கொண்டார்கள்.